Hi friends, welcome to my channel Nafiya creation. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு சாரீக்கு ஓரம் அடித்து எப்படி ஃபால்ஸ் வச்சு அந்த சாரியை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு நம்ம முதல்ல சாரியை வந்து அஞ்சரை மீட்டர் வந்து லென்த் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு மீதியை ப்ளவுஸுக்கு கட் பண்ணிக்கலாம். எப்பயுமே ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸாக இருந்தால் கூட வந்து இருக்கலாம். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, நம்ம வந்து டேப்பில் வந்து அஞ்சரை மீட்டர் போக மீதி எவ்வளோ கிளாத் எக்ஸஸாக இருக்கோ அது ப்ளவுஸ் மெட்டீரியலுக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சில சாரியில் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட் வந்து தனியாக தெரிகிற மாதிரி வேறு பேட்டர்ன் போட்டு அந்த மாதிரி வேறு பூ மாதிரி டிசைன்லாம் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி புடவையெல்லாம் பார்த்திங்கன்னா ரன்னிங் மெட்டீரியலாகவே இருக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து ப்ளவுஸ் இருக்கா இல்லையாங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மீட்டரில் தான் அளவெடுத்து கண்டுபிடிக்கணும். அஞ்சரை மீட்டர் இருந்ததுன்னா அது சாரீக்கு மட்டும்தான். அதே அஞ்சரை மீட்ரு மேலே ஆறேகால் மீட்ரு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அது ப்ளவுஸ் மெட்டீரியலாக நம்ம எடுத்து கட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியல் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த சாரீ முந்தியில் வந்து குஞ்சம் வேணாம், அதை எடுத்துகிட்டு எனக்கு வந்து ஓரமாக அடித்து கொடுத்துருங்க, மாட்டி இழுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இப்போ இதையும் வந்து இதில் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இந்த சாரியோட முந்தியையும் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஓரம் அடிக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா முந்தி பக்கம் ஃபஸ்ட்டு ஓரம் அடிக்க போகிறோம். அது எப்படி ஓரம் அடிக்க போகிறோன்னா, ஒரு அதாவது நம்ம எப்பயுமே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கணும். ஒரே லைனில் கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க ஒரு ஹாஃப் இன்ச்சில். அப்புறம் இன்னொரு ஃபோல்டு ஹாஃப் இன்ச்சில் ஃபோல்டு பண்ணி ரெண்டு ஃபோல்டாக வச்சு மடித்து நீங்கள் ஒரே நேராக ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு முந்தி வந்து ஓரம் அடிச்சிடலாம். ஓரம் அடிக்கும்போது ரொம்ப முக்கியமானது என்னென்னா நம்ம வந்து ஒரே நேர்கோட்டில் அப்படியே கட் பண்ணியிருக்கணும். இதே காட்டன் சாரீனால் உங்களுக்கு நீட்டாக அழகாக வந்து நம்ம வந்து மடித்து ஓரம் அடிச்சிடலாம். இதே சிஃபானு ஜார்ஜெட் சாரீலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோணையாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம கட் பண்ணுறத நேராக வச்சு கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த ரெண்டு பக்கமும் ஓரம் அடித்தாச்சு. இப்போ நம்ம ஃபால்ஸ் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இடுப்பு பகுதியில் ஓரம் அடிச்சிருக்கோம்ல, அதில் கால் பகுதியில் காலுக்கு வர பகுதியில் வந்து நம்ம ஒரு பத்து இன்ச்சு அந்த ஓரம் அடித்ததுலேருந்து தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுதான் ஃபால்ஸு. உங்களுக்கு ஃபால்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்ல பக்கமாக இருக்கும், இன்னொரு பக்கம் கெட்ட பக்கமாக இருக்கும். அதாவது ஒரு பக்கம் மடித்து தைச்சிருப்பாங்க. அந்த மடித்து தைச்ச பக்கத்தில் நல்ல பக்கத்தை பார்த்தா மாதிரி நமக்கு வச்சுட்டு மடித்து தைச்ச பக்கத்தில் ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளே மடக்கிக்கோங்க. உள்ளே மடக்கி நல்ல பக்கம் நம்மளை பார்த்தா மாதிரி வச்சு தைக்க ஆரம்பிக்கணும். தடவையும் சொல்கிறேன், நல்லா கேளுங்க. இடுப்பு பக்கம் அடிப்பக்கம் பத்து இன்ச்சு நம்ம ஓரத்துலேருந்து டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபால்ஸ் வைக்க ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்க போகிறோம்னா, இப்போ சாரீக்கு கீழே ஒரு ஒரு புள்ளி அளவு டிஸ்டன்ஸ் மட்டும் விட்டு நம்ம வந்து கீழே ஆரம்பிக்கலாம். ஏன்னா கீழே வந்து ஃபால்ஸ் தெரியக்கூடாது, சாரீ தான் தெரியணும் நமக்கு. அதனால் நம்ம வந்து ஒரு புள்ளி அளவு மட்டும் சாரீ தெரிகிற மாதிரி, அதுக்கு மேலே நம்ம ஃபால்ஸ் தெரிகிற மாதிரி அப்படியே நீட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே போகலாம். பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நமக்கு வந்து பின்பக்கம் வந்து நம்ம வந்து தெரியாமல் இருக்கணும். சாரீ வந்து அதாவது ஃபால்ஸ் வந்து நமக்கு வந்து பின்னாடி, அதாவது முன்னாடி வந்து நீட்டாக இருக்கணும், தெரியாமல் இருக்கணும். இப்போ கடைசியாக அதே மாதிரி நம்ம எப்படி ஆரம்பத்தில் ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்து வச்சோமோ அதே மாதிரி எண்டுலேயும் நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்து ஊசியை குத்தி விட்டு திரும்பவும் அதே மாதிரி திருப்பி அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். திரும்ப ஊசியை நிப்பாட்டி திரும்பவும் இப்படி நம்ம திருப்பிக்கலாம், டர்ன் பண்ணிக்கலாம். இப்போ டர்ன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதே மாதிரி மேலேயும் அதே ஸ்டிச்சை கொண்டுக்கிட்டே போகலாம். ஃபால்ஸ் எல்லாம் எதையுமே கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணவோ இல்லை எதுவுமே பண்ணக்கூடாது. ஃபால்ஸ் நமக்கு எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் நம்ம அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ வந்து இந்த பக்கம் தி தைக்கும்போது அடிப்பக்கம் கீழே வந்து துணி இல்லாமல், அதாவது சாரீ வந்து மடங்கியிருக்கா என்னங்கிறத கவனமாக பார்த்து நல்லா நீட்டாக எடுத்து எடுத்து விட்டு தைச்சிட்டே வாங்க. அப்போ தான் நம்ம சாரியை பெரட்டி பார்க்கும்போது நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் அழகாக வந்திருக்கும். நம்ம தைக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து தைக்கணும். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாகவே ரொம்ப தைச்சிடலாம். இப்போ கடைசியாக வந்தாச்சு. கடைசியாக வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல திரும்பவும் ஊசியை உள்ளே வச்சு டர்ன் பண்ணிவிட்டு நீட்டாக அதை வந்து அந்த அரை இன்ச்சு மடிச்சு மடித்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே அதிலேயே வந்து இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஸ்டிச் பண்ணி கீழே வந்து டபுள் ஸ்டிச் கொடுத்து முடிச்சுக்க போகிறோம்.
இந்த ஓரம் அடித்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு நமக்கு மெஷின் தைக்க தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக தைச்சிடலாம்.
இப்போ அவ்வளோதான். நம்ம வந்து அழகாக இப்போ வந்து சாரியை ஓரடித்து நீட்டாக ஃபால்ஸ் வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த வித முன்பக்கமும் சுருக்கம் இருக்காது, பின்னாடி ஃபால்ஸ்லேயும் சுருக்கம் இருக்காது. அழகாக நம்ம நீட்டாக அடித்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.